அடிக்காதீங்க. நீங்களாவது சொல்லுங்களேன் அடிக்க வேணான்னு.
அடிக்கட்டும் அடிக்கட்டும், அப்பதான் ஒழுக்கமா வளருவான்.
ரொம்ப நாள் ஆச்சுல மொட்டை மாடியில நம்மளும் ஒன்றா சரக்கு அடிச்சு.
நம்ம இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும்.
பெரிய பெருமை அடிக்க மாட்டேங்கிறதுனால. ம். சிகரெட் அடிக்கிறியா? அப்புறமா அடிக்கிறேன் மச்சி. ம் ம். நீ அடிக்கிறியா?
ம், பழக்கம் இல்லை.
பழக்கம் சரக்கு
குடிக்கிறது இல்லை.
உங்கள் அப்பா தானே என் வீட்டில் உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருந்தாரு.
அவர் குடிக்கிறதுனால தான் நான் குடிக்கிறது இல்லை.
இது என்னடா புது கதையாக இருக்குது? இல்லை இல்லை, அதெல்லாம் நீ அடிச்சே ஆகணும். இனிமேல் நான் தான் உனக்கு குரு. இந்த ஒரு வாய் சிகரெட் பஃப் பண்ணு.
ம், வேணாம் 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 வேணாம்.
ஒரே ஒரு பஃப் அடி, நல்லா இருக்கும் நம்பு. ஒரு தடவை அப்படி ஊதிப்பாரு, சூப்பராக இருக்கும், வாயில வச்சுப்பாரு.
ஐயோ ஐயோ, வேணாம் வேணாம்.
என் வாயில வை.
போ, இந்தாடா. ம் ம் ம்.
அடங்கொம்மால.
நைனா அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ, அடிக்காதீங்க. அட முட்டாள் டாடி, பால்ஸே அடிச்சிட்டடா.